என்னுடைய பெயர் கேஆர் கேஆர் ராணி, அங்கன்வாடி பணியாளர். ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் பணியில் சேர்ந்தேன். முப்பத்தைந்து வருட காலமாக பணியில் சேர்ந்து ஓய்வு பெற்றேன். எங்களுடைய பணிகள் வந்து இருபத்தி ஏழு நோட்டுகள் இருபத்தி ஏழு நோட்டுகள் எழுதினோம். இந்த கவர்மெண்ட்டுக்கு இந்த கவர்மெண்ட்டுக்கு இறப்பின் விகிதம், பிறப்பின் விகிதம் புள்ளி கணக்கோட ஒரு ம ஒரு விஓ, டாக்டரு, நர்ஸு யாருமே அந்த மாதிரி கணக்கு புள்ளி விவரத்தோடு கொடுக்க மாட்டாங்க. அங்கன்வாடி பணியாளர்கள் நாங்கள் கொடுத்தோம். எங்களுடைய கணக்குகள் கரெக்டாக இருக்கும். யாரை கேட்டால் அந்த கணக்கு கரெக்டாக இருக்கும். இறப்பு விகிதம், பிறப்பு விகிதம், கல்யாணம் ஆனா போனா இறந்தால் எல்லா கணக்கும் அனைத்து கணக்குகளுமே நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்தோம். இரண்டாவது குடும்ப கட்டுப்பாடு. குடும்ப கட்டுப்பாடு கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ அந்த குடும்ப கட்டுப்பாடுனுடைய இதை நாங்கள் தீர்த்து வச்சோம். மூன்றாவது யானைக்கால் மாத்திரை. நான்காவது போலியோ சொட்டு மருந்து. போலியோ சொட்டு மருந்து போலியோவே ஒழித்தோம். மெதுவாக கஷ்டமா போலியோவை ஒழித்தோம். இப்படி கவர்மெண்ட் என்ன வேலை சொல்லுதோ அனைத்து வேலைகளுமே அங்கன்வாடி பணியாளர்கள் நாங்கள் செய்தோம். ஆனால் ஆனால் எங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து பணி சுமை அதிகம். நாங்கள் இப்போ வா வாங்குவது வந்து இரண்டாயிரம் ரூபாய் பென்ஷன். இரண்டாயிரம் ரூபாய் பென்ஷன் வந்து எங்களுக்கு என்ன சரியா போகும். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கருணை கொண்டு எங்களை நினைத்து எங்களுக்கு வந்து இதனால் இதற்கு முன்பு வந்து நிறைய போராட்டங்கள் செஞ்சோம், நிறைய வாதாட்டங்கள் செஞ்சோம். மாண்புமிகு முதல்வர் பார்த்து மனு கொடுத்தோம். பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு கிட்ட மனு கொடுத்தோம். இந்த துறை அமைச்சர் கீதா ஜீவன் கிட்ட மனு கொடுத்தோம். இந்த துறை அதிகாரி ஐஏஎஸ் அதிகாரி ஜெயஸ்ரீ முரளிதரன் கிட்ட மனு கொடுத்தோம். அப்புறமா ஒரு சிங்கு அதிகாரி அவர்கிட்ட மனு கொடுத்தோம். நாங்கள் கொடுக்காத இடமே கிடையாது. இரண்டாயிரம் ரூபாய் பென்ஷனுக்காக அந்த இரண்டாயிரம் ரூபாய் பென்ஷனுக்கு கொண்டு போய் கொடுக்குற அந்த டிக்கெட் கூட இல்லாம நாங்கள் ட்ரெயின் ஏறி போயிட்டு எல்லா இடத்துலையுமே இந்த மனுவை கொடுத்தோம். இத்தனை தரம் மனு கொடுத்து கூட எங்களுக்கு செவி சாய்க்கவில்லை. அரசு அலுவ அலுவலர்கள் அலுவலருக்கு ஒவ்வொருத்தருக்குமே ஐம்பதாயிரம், இருபத்தஞ்சாயிரம், ஒரு லட்சம் பென்ஷன் கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க போடுவதே ஒரே ஓட்டு தான். ஆனால் எங்களுக்கு வந்து அதை பிரித்து எடுத்தா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இருபத்தஞ்சு பேருக்கு அங்கன்வாடி பணியாளர்கள், சத்துணவு பணியாளர்களுக்கு பென்ஷன் ரெண்டாயிரம் ரூபாய் தான். இருபத்தஞ்சு ஓட்டு மிச்சமா ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு ஆளுக்கு கொடுக்குற பென்ஷன் மட்டுமா. இதை வந்து மாண்புமிகு முதல்வர் யோசனை பண்ணி எங்களை கருணை எங்க எங்க மேல கருணை கொண்டு எங்க குடும்பத்துக்கு விலக்கேற்றுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.